வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து டயபெட்டிக் அல்சருக்கான ஒரு மருந்து தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக சர்க்கரையின் அளவு உடலில் அதிகமாக இருக்கும்போது இந்த புண்கள் இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்து ஆறாது. ஒரு சிலருக்கு இந்த புண்கள் வந்து அதிகமாயிட்டு இருக்கும்போது கால் விரல்களையோ இல்லை காலையோ எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துருப்போம். ஆரம்பத்தில் இந்த புண்கள் உண்டாகும் போது இந்த மருந்துகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமாக அந்த புண்கள் வந்து விரைவில் ஆறும். இது எல்லாமே வந்து நீங்கள் மருந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள் வைக்கிறதுக்கான மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து படிகார நீர் அப்படிங்கக்கூடிய ஒரு நீர் வந்து சித்தா ஆயுர்வேத மெடிக்கல் ஷாப்பில் வந்து கிடைக்கும். அது கூட மேக விரண களிம்பு அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்தும் கிடைக்கும். இது ரெண்டையும் வந்து வாங்கிக்கோங்க. படிகார நீர் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இதை நல்லா வந்து எந்த இடத்துல புண்கள் இருக்கோ அந்த இடத்துல வாஷ் பண்ணிட்டு மேக விரண களிம்பு இதை வந்து எக்ஸ்ட்ரா அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும்போது அந்த புண்கள் வந்து விரைவில் வந்து ஆறும். இதுவும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் சிறந்த மருந்தாக சொல்லக்கூடிய மத்தன் தைலம் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து எலும்பு வரைக்கும் பரவி இருக்கக்கூடிய புண்களையும் விரைவில் ஆற்றக்கூடிய தன்மையுடையது. இந்த எண்ணெயையும் வந்து டயபெட்டிக் வூண்டுக்கு வந்து பயன்படுத்தலாம்.